சென்னையில் நடந்த பெருவெள்ளத்திலிருந்து தமிழக மக்கள் மீண்டு வர்றதுக்கு முன்னாடியே இன்னொரு பெரிய பேரிடரை சந்திச்சிருக்கு தென் மாவட்டங்களில். குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி போன்ற கடலோர மாவட்டங்களே இந்த பெருவெள்ளத்தினால மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஒரு பக்கம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய மீட்பு நடவடிக்கை எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் பேசி கொண்டிருக்கும் போது மீன்வளத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களையே மீட்க வேண்டிய ஒரு துயர சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கு. தூத்துக்குடியில் இருக்கிற மக்கள்லாம் இன்னும் அதிலிருந்து மீண்டு வர முடியாத சூழ்நிலையில இன்னும் தவித்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் கள ஆய்வும் சொல்லுது. திருச்செந்தூர் கோவிலில், முருகப்பெருமான் கோவில்லையே மிகப்பெரிய ஒரு வெள்ள சூழல் காரணமாக மூவாயிரத்துக்கு மேற்பட்டவங்க த தனிமையாக தத்தளிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான போக்குவரத்து வசதி கூட ஏற்பாடு செய்து கொடுக்க முடியல அப்படின்னு மக்கள் ஒரு பக்கம் பரிதவிச்சு கொண்டே இருக்கிறாங்க. உண்மையிலேயே அங்கே கள சூழல் என்ன நடக்குது, ஏன் இந்த தொடர் வெள்ளப்பெருக்கு தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி கொண்டே இருக்கு? இந்த நகர்ப்புற கட்டமைப்பு, குறிப்பாக இந்த ஸ்மார்ட் சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கான ஒரு கட்டமைப்புகளை உருவாக்குனாங்க. இதன் மூலமாக தான் இப்படி ஒரு பெரும் வெள்ள நெருக்கடி உருவாயிருக்கான்னு பல்வேறு கேள்விகள் நம்ம முன்னாடி எழும்பிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் ஒட்டுமொத்த தீர்வாக நம்ம விரிவாக இதில் இந்த காணொலி வாயிலாக பார்க்க இருக்கிறோம். உலகமெல்லாம் பரவி வாழக்கூடிய அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பெய்த மழையினால் மிக கடுமையான அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையில் ஏற்பட்ட பெருவெள்ளம், அந்த நான்கு மாவட்டங்களில் ஏற்பட்ட பெருவெள்ளத்திலிருந்தே மீண்டு வர முடியாத சூழ்நிலையில் அங்கே மக்கள் தவித்து கொண்டிருக்க தமிழக மக்கள் இன்னொரு பெருவெள்ளத்தை சந்திச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு துயரம் தான். உண்மையிலேயே களத்தில் என்ன நடக்குது, யார் வந்து மீட்பு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறாங்க, அரசு துரிதமாக என்ன நடவடிக்கை மேற்கொண்டிருக்கு, எதுக்காக இந்த பெருவெள்ளம் ஆண்டாண்டு ஒவ்வொரு வெள்ளப்பெருக்கு காலங்கள்லையும் சரி, குறிப்பாக இந்த மழைக்காலங்களில் மழைப்பொழிவு ஏற்படுவதும் அதனால் ஏற்படுகின்ற சிறு சிறு வெள்ளமும் வரும். ஒரு தாமிரபரணி ஆற்றுல நீர் நிறைஞ்சிரும், இல்லை ஒரு சில ஆறுகளில் டேமை திறந்து விட்டுருவாங்க, அதனால் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் ஒரு சில காலகட்டங்களில். இந்த அளவிற்கு ஒரு முதல் தளம் வரைக்கும் தண்ணி போகின்ற அளவிற்கு குறிப்பாக நகர்ப்புறங்கள், அந்த சிட்டியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அதுவும் குறிப்பாக ஸ்மார்ட் சிட்டி என்று வரையறுத்து நாங்கள் ஒரு மிக நேர்த்தியான நகர்ப்புறத்தை கட்டமைச்சிட்டோம், மிக நேர்த்தியான ஒரு நகர்ப்புற அமைப்புகளை உருவாக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு நாங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் எல்லாம் செய்து முடித்துட்டோம்னு நிறைய இந்த திராவிட மாடல் கும்பல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நகர்ப்புற கட்டமைப்புல பெரிய ஓட்டம் இருக்கா, அப்படி இருந்ததுனால தான் இவ்வளோ பெரிய வெள்ளப்பெருக்க தென் மாவட்டங்கள் சந்திச்சிருக்கா அப்படின்னு பெரிய கேள்விகள் எழும்பிட்டு இருக்கு. இந்த நகர்ப்புற கட்டமைப்புகள் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கு, குறிப்பா உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மூன்று மாவட்டங்களும் கடலோர மாவட்டங்கள். வடிகால் வந்து ரொம்ப எளிதாக கடலுக்கு வந்து இந்த தண்ணி போய் சேரக்கூடிய மாவட்டங்கள். தென்காசியாவது கொஞ்சம் மேற்குல உள்ள மாவட்டம், அங்கேயுமே நிறைய வடிகால் வசதிகள், வாய்க்கால்கள், கால்வாய்கள்லாம் நிறைய இருக்கக்கூடிய பகுதி தான். இந்த மாவட்டங்களில் எதுக்கு இவ்வளோ கடுமையான, அதுவும் குறிப்பாக அந்த கரையோரங்கள் இருக்கு பாருங்க, ஆற்று கரையோரங்கள், வாய்க்கால்கள் கரையோரங்கள்ல வாழ்ந்த அந்த கிராமப்புறங்கள்லாம் சுத்தமாக ஒண்ணுமே இல்லாத அளவிற்கு மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு அந்த இடத்துல இருந்து களத்துல பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து நம்ம கேட்டு தெரிஞ்சிருக்கோம். அது மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஆனா தமிழக அரசு என்ன நடவடிக்கை இது வரைக்கும் மேற்கொண்டிருக்கு? தூத்துக்குடி பக்கத்துல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ராணி அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் நம்மளை வந்து பார்க்கலையே அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒரு பக்கம் தவிச்சு கொண்டிருக்காங்க. அந்த அமைச்சர் வந்து நம்மளெல்லாம் காப்பாற்றுவார் அப்படின்னு. ஆனா விதி என்னவாச்சுன்னா அமைச்சரே காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு உருவாகிடுச்சு. அவர் ஒரு ஏரல் பகுதி அப்படின்னு ஒரு பகுதியில வாழ்ந்துட்டு இருக்காரு. அங்க வெள்ளம் சூழ்ந்து அவர் அங்கிருந்து மீட்டு கொண்டு வந்து தற்போதைக்கு தான் கரை சேர்த்திருக்காங்க. இனிமே தான் அவர் போயிட்டு ஒரு பாதுகாப்பான இடத்துல அவரு தங்கிக்கிட்டு அவர் குடும்பத்தை பாதுகாத்துட்டு அதுக்கு அடுத்த நடவடிக்கை அங்க இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்க போறார். தூத்துக்குடியினுடைய அந்த டவுன்ல இருந்து கடற்கரை பகுதிக்கு அதிகபட்சமாக ஒரு இருபது கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க. அந்த நான் சொல்றது அதிகபட்சமாக, உச்சபட்சமாகன்னு கூட நீங்க வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழுல இருந்து எட்டு கிலோமீட்டர் இருக்கும் அதிகபட்சமா. இருந்தாலும் நம்ம உச்சபட்சமாகவே வச்சுப்போம். இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த பகுதியை சீரமைச்சு இங்க தேங்கப்பட்ட நீரை கடலுக்கு ஏன் வெளியேற்ற முடியல? இது என்ன மாதிரியான கட்டமைப்பு? அப்புறம் என்ன மாநகராட்சி அந்த இடத்துல செயல்படுது? தூத்துக்குடி மாநகராட்சி. இதுல நாங்க வந்து ஒரு மிக மேம்படுத்தப்பட்ட தூத்துக்குடியாக நாங்க மாறிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மார்ட் தூத்துக்குடி அதில் ஸ்மார்ட் திருநெல்வேலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்மார்ட் சிட்டி போட்டு விஷயங்களை வேலை பார்த்துட்டோம் அப்படின்னா இதுக்காக ஒதுக்கப்பட்ட நிதிகள் எங்க? சென்னையில் ஒதுக்கப்பட்ட நாலாயிரம் கோடியை நாம பேசிட்டு இருக்கிறோம். ஆனா ஒவ்வொரு திருநெல்வேலியா இருக்கட்டும் அல்லது தூத்துக்குடியா இருக்கட்டும் கன்னியாகுமரியா இருக்கட்டும் இந்த பகுதிகளுக்கு ஒதுக்கப்பட்ட இந்த ஸ்மார்ட் திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதிகள்லாம் எங்க போச்சுன்ற அடுத்த கேள்வி வருது. உண்மையிலேயே அந்த கரையோர மக்களை, பாதிக்கப்பட்ட மக்கள் இப்போ வரைக்கும் என்ன சொல்றாங்க? அரசாங்கம் வந்து எங்களை காப்பாத்துச்சு, எங்களுக்கான உணவுப் பொட்டலங்களை கொடுத்துச்சு, மண்டபங்களை தங்க வச்சாங்க அப்படின்னு இது வரைக்கும் பேசப்படவே இல்லை. அந்தந்த கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய மக்களே அவங்கள கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் மொட்டை மாடியில எங்கெல்லாம் குடியிருப்புகள் கொஞ்சம் உயரமா இருக்கும் அங்க சமைச்சு போட்டுக்கிட்டு அவங்களுக்கான அந்த தேவையை, தற்காலிக தேவையை அவங்களே தான் பூர்த்தி செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போதுதான் இந்த தருணம் தான், இந்த மழை பெஞ்சு இப்ப மூணாவது நாள் இது, இந்த தருணத்துல தான் இப்போதைக்கு அரசாங்கத்தினுடைய குடவுனுக்கே பொருட்கள் வந்திருக்கு. அதுவும் எங்க இருந்து வந்திருக்குன்னா நேரடியாக தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருந்து தலைமைச் செயலகத்துல இருந்தோ சென்னையில இருந்தோ வரல. ஒவ்வொரு மாவட்டத்துல இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு அங்கிருந்து பொருட்கள்லாம் கலெக்ட் பண்ணி அப்புறமா கொண்டு வந்து இப்பதான், ஏன்னா போக்குவரத்து இல்லாத ஒரு சூழல் உருவாயிடுச்சு. திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடிக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரே ஒரு பாதை மட்டும்தான் கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா ரெண்டு மூணு முக்கியமான பாலங்கள் உடஞ்சிருச்சு, மிக முக்கியமான சாலைகள் எல்லாம் துண்டிக்கப்பட்டுருச்சு. கிராமப்புறத்திலிருந்து நகர்ப்புறத்தை எட்டுவதற்கான எந்த சாலையும் இல்லை. மேம்பாலத்துக்கு மேல நாலு அடிக்கு தண்ணி போகுது. எங்க பாலம் இருக்கு, எங்க ஆறு இருக்கு, எங்க கிராமம் இருக்குன்னே தெரியாத எங்கு பார்த்தாலும் ஒரு நீர் சூழல் உருவாயிடுச்சு. அப்ப என்னவா இங்க இருக்குன்னா ஒட்டுமொத்தமாக நீரை வடிகாலுக்கான கட்டமைப்பை உருவாக்கவே இல்லை அப்படின்னு ஒரு யதார்த்த சூழ்நிலையை உண்மையிலேயே இந்த பெருவெள்ளம் காட்டியது.
சென்னை மக்கள் வந்து அதாவது ஒரு பெரிய நகர்ப்புற கட்டமைப்பு, தண்ணி ஓடுவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னா இந்த இடத்துல தண்ணி ஓடுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்து அதுவும் கடல் பக்கத்திலே இருந்தும் வடிகால் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு அந்த நான்கு மாவட்டங்களும் தண்ணியில தத்தளிச்சிட்டு, குறிப்பா தென்காசியில அந்த கரையோரங்கள்ல இருக்கக்கூடிய எந்த கிராமமும் இருக்கா இல்லையான்னு இது வரைக்கும் அரசாங்க அதிகாரிகளால போய் கண்டுபிடிக்கவே முடியல. இந்த ட்ரோன்லாம் என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஒரு ஒவ்வொரு கிராம நிர்வாக அலுவலரும் போய் அந்த கிராமத்தை எங்களால ரீச் பண்ண முடியல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பத்திரிகையாளர் போய் சந்திக்கிறாங்க, பத்திரிகையாளர் அந்த இடத்துக்கு போறாங்க, விரைந்து அந்த இடத்துல போயிட்டு மக்கள் என்ன நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா திருச்செந்தூர் கோவில்ல இருந்த அந்த மூவாயிரம் பேரும் அந்த இடத்துல தத்தளிச்சு இருந்தவங்கள ஒரு பத்திரிகை நிறுவனம் போய் சந்திச்சு அதுக்கப்புறம் அதுக்கு அந்த செய்தியை எடுத்து போட்டு செய்தியை பரவலாக்கி அரசாங்கத்துக்கு தெரிவிச்சப்பட்டு அப்புறம் அவங்களுக்கான போக்குவரத்து வசதி ஏற்பாடு செஞ்சு அவங்க ஒவ்வொரு ஊருக்கும் போய் சேரணும் அப்படின்னா இப்போ இந்த அரசாங்கத்தை விட மற்ற ஏனைய அமைப்புகள் இன்னும் வேகமாக செயல்படுது அப்படின்னு தான் காட்ட முடியும். இன்றைக்கு களத்துல நாம்தமிழர் கட்சி என்னைக்கு வெள்ளம் வந்ததோ அந்த இடத்துல எப்பெல்லாம் மண்டபத்துல போய் மக்கள் குடியமர்த்தப்பட்டாங்களோ அங்கிருந்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்றோம்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்களோ அந்த தருணத்திலேருந்து தற்போது வரை உணவு ஏற்பாடு செஞ்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்க வேலையை பாக்குறாங்க. அங்க நிறைய தன்னார்வலர்கள் முன் வந்து வேலை செய்யறாங்க, நிறைய கொடையாளர்கள் முன் வந்து வேலை செய்யறாங்க. இப்போ இதை ஒட்டுமொத்தமா ஒருங்கிணைச்சு மக்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுக்க வேண்டிய அரசாங்கம் தற்போதுதான் காணொலி வாயிலாக பேசி ஒவ்வொரு அங்கேருந்து மாவட்ட ஆட்சியர்கள்ட்ட பேசி இங்க போங்க, மூணாவது நாளுக்கு பிறகு போங்க, அது வரைக்கும் என்ன செய்வாங்க, அங்க இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்ணா இருக்கட்டும் அல்லது குழந்தைகளா இருக்கட்டும் பெரியவர்களா இருக்கட்டும், இது ஒட்டுமொத்தமாக இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கு இந்த அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய ஊழல் தான் ஒரு பெரிய காரணமா அமைஞ்சிருக்கு. மக்கள் பணத்தை, மக்களுடைய வரி பணத்தை எந்த திட்டத்துக்காக ஒதுக்குறாங்களோ அந்த திட்டத்துக்கு முழுமையாக செயல்படுத்தப்படவே இல்லை. அப்பட்டமா தெரியும், வெளிப்படையா தெரியும் எல்லாருக்குமே. என்ன அப்படின்னா தேர்ட்டி பர்சன்ட் கமிஷன் அப்படிங்கிறது வெளிப்படையா தெரியும். ஆனா இங்க என்ன நடந்திருக்கு இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா தேர்ட்டி பர்சன்ட் கூட செலவுபடுத்தப்படவே இல்லைங்கிறது தான் உண்மை. அத அதனுடைய தாக்கம் தான் இந்த வெள்ளப்பெருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, இங்கிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர்ல ஒரு சின்ன வடிகால் மாதிரி ஒரு ஒரு பைப் லைன் அமைச்சு அல்லது ஒரு கட்டுமானம் அமைச்சு வச்சிருந்தா கூட கடல்ல எளிமையா போய் கலந்துரும். திருச்செந்தூர் கோவிலுக்கும் கடலுக்கும் எவ்வளவுங்க தூரம்? அதிகப்படியா ஐம்பது மீட்டர் கூட இருக்காது. நான் சொல்றது அதிகப்படியா ஐம்பது மீட்டர் கூட இருக்காது. எட்டி பார்த்தா கடல் தெரியும். அந்த கோவிலினுடைய சுத்தி இருக்கக்கூடிய நீர் கூட அங்க வடிய வைக்க முடியல. அதுல மூவாயிரம் பேர் தத்தளிச்சிட்டு இருக்காங்க வெளியில வர முடியாம அப்படின்னா இது என்ன மாதிரியான ஒரு போக்கு அப்படிங்கிறத மக்கள் கொஞ்சமாவது சிந்திக்கணும். மரியாதைக்குரிய தூத்துக்குடியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள், நான் உடனே விரைந்து அங்க போயிட்டேன், அவங்களுக்கான உணவு ஏற்பாடுகளை நாங்க உடனே செஞ்சுட்டு இருக்கோம் பாருங்க அப்படின்னு கிளைம் பண்றாங்க. நீங்க உடனே அங்க போறது முக்கியம் இல்ல மரியாதைக்குரிய கனிமொழி அவர்களே, அந்த இடத்தில் இந்த வெள்ளச்சூழல் ஏற்படாம பாதுகாத்து இருந்தீங்க அப்படின்னா நீங்க சரியான நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசலாம். ஆனா எல்லாம் வந்த பிறகு தும்ப விட்டுட்டு வாழை பிடிச்சி என்னங்க பண்ண போறீங்க? எல்லாம் வந்த பிறகு அவன் அவன் செத்த பிறகு பொருட்கள்லாம் பறி கொடுத்த பிறகு ஆடு மாடெல்லாம் செத்து ஒழிஞ்ச பிறகு தன் குடும்பம் எங்க இருக்குன்னே தெரியாம அல்லான பிறகு வந்து ஒரு பொட்டல சோத்தை கொடுத்துட்டு இல்லைன்னா ஆறாயிரம் நிவாரண உதவி கொடுத்துட்டு நாங்க அந்த நாலு மாவட்டத்துக்கே ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல செலவாயிடுச்சு, இப்ப இதை நாங்க என்ன பண்ண போறோம்னு தெரியல இல்லைன்னா ஒரு பன்னெண்டாயிரத்தி சொச்சம் கோடி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு இப்போ வரைக்கும் நீங்க மத்திய அரசுகிட்ட கெஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. நீங்க ஒதுக்கப்பட்ட நிதியை சரியா ஒதுக்கிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அளவு கடந்த மழை பெய்திருந்தாலும் கூட உடனடியா அது வடிஞ்சிருக்கும். குறைஞ்சது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துலயாவது வடிஞ்சிருக்கும். அது இல்லாம போனதுக்கான ஒட்டுமொத்த காரணமும் தமிழக அரசனுடைய தோல்விதான், ஊழல் தான், மக்கள் பணத்தை மக்களுக்கு செலவுபடுத்தப்படாமை தான். குறிப்பாக பாதிக்கப்பட்ட மக்கள் இதுவரைக்கும் எந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருந்தவங்களை கொண்டு வந்து வச்சிருக்காங்க, இன்னும் எத்தனை கிராமங்கள்ல வெளியில வர முடியாம மக்கள் தவித்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்ற ஆய்வை தமிழக அரசு உடனடியா மேற்கொள்ளணும். அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களான உணவுப் பொருட்கள், நீர், மருத்துவ பொருட்கள், இது மாதிரியான மிக முக்கியத்துவம் வாய்ந்த பொருட்களை உடனடியாக கிடைக்க செய்யணும். இது போன்ற வெள்ள காலங்கள்ல முன்னேற்பாட்டு நடவடிக்கையாக மழை பெய்யும் அப்படின்னு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து பெய்யும்னா பெய்யாது, பெய்யாதுன்னா பெய்யும். ஆனா இப்ப அப்படி இல்லை, அறுதிட்டு சொல்றாங்க இன்னும் அரை மணி நேரத்துல அல்லது ஒரு மணி நேரத்துல என்ன ஆஹ் இன்னும் ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல இவ்வளவு மழை பெய்யும்னு சொல்றாங்க. அப்ப இவ்வளவு தூரம் தெரிந்த பிறகும் கூட தமிழக அரசு ஏன் இவ்வளவு கவனக்குறைவா இருக்கு? ஏன் முன்னேற்பாட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ளல? ஏன் வார்னிங் சிஸ்டத்தை சரியா வைக்கல? ஒரு ஒரு கிராமப்புற அளவுல இருக்கக்கூடிய ரெஸ்கியூ டீமை ஏன் செயல்படுத்தல? ஒவ்வொரு ஊராட்சி மன்றத்திலையும் நீங்க எப்படி வந்து ஸ்கூல் கமிட்டி வச்சிருக்கீங்களா ஸ்கூல்ல, அது மாதிரி ஒவ்வொரு ஊராட்சியிலும் பேரிடர் மீட்பு குழுன்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் வச்சிருக்கீங்க. அப்ப அந்த ஊராட்சியில இருக்கக்கூடிய பேரிடர் மீட்பு குழுக்குன்னு பயிற்சி கொடுக்கறதுக்கு மட்டும் பல கோடி ரூபாயை ஒரு ஆண்டுக்கு செலவுபடுத்துறீங்க. செலவுபடுத்துற மாதிரி காமிச்சு அதை சுருட்டுறீங்க. இப்ப அந்த பேரிடர் மீட்பு குழுலாம் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க? அங்கொன்றும் இங்கொன்றுமாக கடற்கரையோரம் ஆளக்கூடியவர்கள் தங்கிட்ட இருக்கிற படகை எடுத்துக்கொண்டு வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை காப்பாத்திட்டு போறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பேரிடர் மீட்பு குழு, பேரிடர் பாதுகாப்பு குழு, பேரிடரை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த தணிப்பு குழு, அவங்க என்ன பண்றாங்க? அதனுடைய பணியாளர்கள் என்ன பண்றாங்க? அதுக்கு ஒதுக்கக்கூடிய நிதி என்னவாச்சு? இது வரைக்கும் எவ்வளவு பேரை நீங்க அரசாங்கத்தின் மூலமா ரெஸ்கியூ பண்ணிருக்கீங்க? அவங்களை இப்ப எங்க போய் ரிஹாபிலிட்டேஷன் பண்ண போறீங்க? அவங்களுக்கான மாற்று குடியிருப்புக்கு என்ன ஏற்பாடு இது வரைக்கும் செஞ்சிருக்கீங்க? குறைஞ்சபட்சம் தற்காலிக குடியிருப்புக்கு எது ஒன்றும் இல்லை. அவங்கவுங்களா நீந்தி அவங்கவுங்களா உயிரை காப்பாத்தி கடந்து வந்து ஒரு இடத்துல நிக்கிறாங்க. இதை வந்து செய்து முடித்துட்டு சாதனை வேற எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு மக்கள் பரிதவிச்சு உங்களை திட்டி தீர்த்த பிறகு ஒரு ஆறாயிரம் ரூபாயோ அப்ப எட்டாயிரம் ரூபாயோ பணத்தை கொடுத்து வாயை மூடி சரி கட்டிடுவீங்க. தயவு செஞ்சு இந்த போக்கை கைவிடு. அதிலும் குறிப்பா பால்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மனோ தங்கராஜ் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த பத்மநாபபுரம் தொகுதியில வென்று போனாரு. அவர் குறிப்பா என்ன சொல்லியிருக்காரு, இந்த தென் மண்டலத்துல ஏற்பட்ட இந்த வெள்ளப்பெருக்குக்கான காரணம் துல்லியமான வானிலை ஆராய்ச்சி வந்து எங்களுக்கு சரியா சொல்லலைங்க, சொல்லியிருந்தா நாங்க நிறைய முன்னேற்பாட்டு வேலைகளை பண்ணியிருப்போம், இந்த மாதிரி வெள்ளமே வராத அளவிற்கான ஏற்பாடை செஞ்சிருப்போம், எல்லா பாலத்துக்கு முன்னாடி போய் ஒரு சட்டரை போட்டு நானே நின்றுருப்பேன், எந்த பக்கமும் தண்ணி வராத அளவுக்கு பாதுகாத்திருப்பேன், மிகப்பெரிய இந்த இப்போ கழிவுகளை அள்ளுறதுக்கு பெரிய மிதவை போட்டாங்க தெரியுமா, அந்த மாதிரி மிதவைகளை போட்டு தண்ணியே கடந்து அந்த பக்கம் போகாத அளவிற்கு குறுக்க நாங்கள் ஒரு பெரிய அணையை கட்டி நிப்பாட்டியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். இவ்வளவு பெரிய சேதங்கள்லாம் ஏற்பட்டிருக்க வாய்ப்பே இல்லை, எங்க மேல பிரச்சனையே கிடையாது, வானிலை ஆராய்ச்சி மையம் எங்களுக்கு தெளிவா சொல்லலைங்க, அப்புறம் எதுக்குங்க அந்த வானிலை ஆராய்ச்சி மையம்னு ஒரு பக்கம் கேள்வி இருக்கு. ஆனா என்னன்னா, மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களுக்கு நம்ம ஒரு கேள்வி வைக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்துல ஒரு பத்து கோடி ரூபா ஒதுக்கியிருக்கீங்கன்னா என்னென்ன வாங்குறதுக்கு அப்படின்னா, முன்னேற்பாட்டு நடவடிக்கையா வானிலை ஆராய்ச்சி மையம் ரொம்ப மிக துல்லியமாக மழையினுடைய அளவை சொல்லணும், இந்த மாதிரி பேரிடர்களை கணிச்சு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட நூறு தானியங்கி வானிலை மையங்கள் அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நானூறு தானியங்கி மழைமானிகளை உருவாக்குவோம், பதினோரு தானியங்கி நீர்மட்ட கருவிகளை நாங்கள் வாங்குவோம், அதிவேக கணினிகள் சூப்பர் கம்ப்யூட்டர் அதை நாங்கள் வாங்கி செயல்படுத்துவோம் உள்ளிட்ட பல்வேறு புதிய தொழில்நுட்பங்கள் இதுவரைக்கும் எந்த நாட்டிலும் இல்லாத அளவிற்கான ஃபர்ஸ்ட் கிளாஸ் தொழில்நுட்பங்களை நாங்கள் கொண்டு வந்து இது பண்ணுவோம்னு பத்து கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்கீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஓராண்டு காலகட்டம் ஆகி போச்சு. அந்த ஒதுக்கப்பட்ட தொகை எங்க ஒதுங்கி நிக்குது அப்படின்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்க, முற்று முழுவதுமாக எதையாச்சும் சொல்லி தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு உங்க ஆட்டம் இனிமே செல்லுபடியாகாது. தெளிவா சொல்லிடுச்சு, நீங்க என்ன வேலை பண்ணீங்க, எந்தெந்த இடத்துல ஒதுக்குனீங்க, எங்க அணையை திறந்து விட்டீங்க, எவ்வளவு கன அடி திறந்து விட்டீங்க, இந்த வெள்ளம் ஏற்படுவதற்கு யார் யாரெல்லாம் காரணமா அமைஞ்சிருக்காங்க, அதை மறுதளிப்பதற்கு நீங்க என்ன வேலையெல்லாம் செஞ்சிருப்பீங்க அப்படிங்கிறதுக்கான வேலையெல்லாம் ஒரு பக்கம் விட்டுட்டு மக்களுக்கு வேலை செய்யற வேலையை பாருங்கண்ணே. அந்த மக்கள் பாதிக்கப்படாம இருப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க. பாதிப்பு வந்துருச்சு, அதுல இருந்து அவங்கள எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ, குறிப்பாக இந்த ஆற்றினுடைய கரையோரங்கள்ல இருக்கக்கூடிய கிராமப்புறங்களை தயவு செஞ்சு கவனிங்க. உங்க கெசட்டை எப்பயாவது எடுத்து பாருங்க. அந்த மக்களை வந்து மீட்டு கொண்டு வந்து அவங்களுக்கான உணவு தேவைகளை முதல்ல பூர்த்தி செஞ்சு அவங்களுக்கான சரியான ஒரு நிரந்தரமான நல்ல வாழ்வியல் வாழ இயல்பு வாழ்வியல் வாழ்வதற்கான வேலையை துரிதமா செயல்படுத்துங்க. இல்லைன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களையாவது மீட்டு ஒரு பக்கம் கொண்டு வந்து வச்சு அவங்ககிட்ட திட்டமிட்டு காணொலி காட்சி மூலமா பேசி அதுக்கப்புறம் இது பண்ணுங்க. ஒரு பக்கம் மக்கள் இங்கே தவித்து கொண்டிருக்கிறான், நீங்க கூட்டணி பேரத்துக்கு போய் அங்க உட்கார்ந்துட்டு வர்றீங்க. இப்போ அரசுக்கும் சரி, அரசை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் சரி, எது முக்கியத்துவம் அப்படிங்கிறத உணர்த்தணும். இல்லை அப்படின்னா மக்கள் விழித்துக் கொள்ளணும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஆட்சி அதிகாரத்தில் தான் நாம் வாழ முடியும். ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடியவர்கள் பாதுகாப்பாக இருங்க. குழந்தைகள் பெரியவர்கள்லாம் அவங்களுக்கான மருத்துவ உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை அங்கே இருக்கக்கூடியவர்கள் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் விரைந்து அதற்கான நடவடிக்கையை நாம்தமிழர் கட்சி சார்பாகவும் அங்கே எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. பெரிய பணபலம் இல்லைனாலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக எங்கேருந்தோ திரட்டி திரட்டி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்குறாங்க. நாளைய தினம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் களத்தில் வந்து நின்று மக்களுக்கான உதவிகளை செய்ய இருக்கிறாங்க. எங்களால் முடிந்ததை நாங்கள் செய்கிறோம். ஒட்டுமொத்தமாக நிறைய கொடையாளர்கள் இருக்கிறீங்க, மக்கள் நலன் சார்ந்தவர்கள் இருக்கிறீங்க, மக்களுடைய வரி பணத்தால் வாழக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க, பொருளாதாரத்தில் மேம்பட்டவர்கள் இருக்கீங்க. எல்லோரும் ஒட்டுமொத்தமாக அந்த பாதிப்பு மக்களுக்கு உதவுங்க. அதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய மக்களை மீட்டு கொண்டு வருவோம். நன்றி.